முருகாசரணம். அவகுண விரகனை வேதாள ரூபனை அசடனை மசடனை ஆசார ஈனனை அகதியை மறவனை ஆதாளிவாயனை அஞ்சு பூதம் அடைசிய சவடனை மூடாதி மோடனை அழிகரு வழிவரு வீணாதி வீணனை அழுகளைய விசலை ஆரான ஊனை அன்பிலாத கபடனை விகடனை நானா விகாரனை வெகுழியை வெகுவிதமுதேவி மூடிய கழியனை அழியனை ஆதேச வாழ்வனை வெம்பி வீழும் கழியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை அசனியை மாவாதனாகிய கதியிழி தனையடி நாயேனை ஆழுவதெந்த நாளோ. கழியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை அசனியை மாவாதனாகிய கதியிழி நனையடி நாயேனை ஆழுவதெந்த நாளோ. மவுளியில் அழகிய பாதாள லோகனும் மரகத மொழிகிய காகோதராஜனும் அணுநெறியுடன் வளர் சோனாடர் கோனுடனும் சேரும் மகபதி புகழ் புழியூர் வாழும் நாயகர் மடமயில் மகிழ்வுற வானாடர் கோவென மலை மகள் உமை தரும் வாழ்வே மனோகர மன்றுளாடும். சிவ சிவ ஹரஹர தேவா நமோ நம தரிசன பரகதியானாய் நமோ நம திசையினும் இசையினும் வாழ்வே நமோ நம செஞ்சல் சேரும் திருதரு கலவி மணோலா நமோ நம திரிபுரமெறி செய்த கோவே நமோ நம ஜய ஜய ஹரஹர தேவா கராதிபர் தம்பிரானே. திருதரு கலவி மணாலா நமோ நம திரிபுரம் எரி செய்த கோவே நமோ நம ஜய ஜய ஹரஹர தேவாசுராதிபர் தம்பிரானே. கழியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை அசனியை மாபாதனாகிய கதியெழி தனையடி நாயேனையாழுவ எந்த நாளோ. கதியிழி தனையடி நாயேனையாழுவதெந்த நாளோ ஆழுவதெந்த நாளோ.